Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya Shankara Jaya Jaya Shankara Hara Hara Shankara Jaya Jaya.
கொள்கையை கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆதார கல்வி சிறுவர்களுக்கு மாத்திரமல்லாமல் பெரியவர்கள் எல்லாருக்கும் ஆதார கல்வி புகற்ற வேண்டியது அவசியம். அந்த ஆதார கல்வியில் ஒரு முக்கியமான பாகம் அவரவருடைய வாழ்க்கைக்கு வேண்டிய காரியங்களை எல்லாம் பிறருடைய உதவி இல்லாமல் அவரவர்களே செய்து கொள்ளும்படியாக பழக்குவது ஆதார கல்வியினுடைய முக்கியமான ஒரு அம்சம். வாழ்க்கைக்கு முதலாக வேண்டியது annam. அந்த அன்னத்தை நாம தயார் செய்து கொள்ள வேண்டியது ஆதார கல்வியினுடைய ஒரு முக்கியமான நோக்கம், முதல் நோக்கம். நம்ம சாஸ்திரத்துல 50 வயசுக்கு அப்புறம் தன் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிருக்கு. பஞ்சாசத் வத்சராத் ஊர்துவம் ந குறியாத் பாணிபீடனம். 50 வயசுக்கு மேல ஒவ்வொருத்தரும் பாணிகிரகம் செய்து கொள்ளக்கூடாது. panigrahanam என்றால் தம்பதிகள் ஒருவரொருவர் கைப்பிடித்துக் கொள்வது, ஒருவருக்கு ஒருவர் ஆதரவாக இருந்து panigrahanam கையை பிடித்துக் கொள்வது என்று ஒருவருக்கு ஒருவர் ஆயுசில் ஆயுள் பரியந்தம் ஆதரவாக இருப்பது என்ற கொள்கை. அது 50 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இருக்கு. இப்போ அநேக பேர் 60 வயசு 65 வயசு நல்ல பணக்காரர்களாக இருந்தால் 70 வயசு அப்படி கூட அநேக இடங்களில் கல்யாணம் பண்ணிக்கிறா. செல்வாக்கும் பணமும் இருந்தானா. அவளை கேட்டால் என்ன சொல்றா, ஆத்திர சமையலுக்கு ஆள் இல்லையா, என்ன பண்றது, இவனுக்கு சமையலுக்கு ஒரு ஆள் வேண்டியதுக்காக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுத்து வீண் பண்றதா இருக்கு. இது அவன் ஆதார கல்வி பயின்று அவனவன் சமையல் பண்றதுக்கு அவன் தெரிஞ்சுட்டானா இந்த பதில் சொல்ல முடியாது. ஏண்டா கல்யாணம் பண்றீங்கன்னா ஆத்துல குடும்பத்தில் சமையல் பண்றதுக்கு ஒரு மனுஷன் இல்லைங்கிறதுக்காக சமையல் கல்யாணம் பண்ணேன்னு சொல்றதுக்கு நியாயம் இல்லை. அதனால இது ரொம்ப ஆபாசமான ஒரு நிலைமையில கொண்டு போய் விட்டுறது. நமக்கு வேண்டிய ஆகாரத்தை நாமே செய்து கொள்ள தவற தெரிந்து கொள்ள தவறுறது ஒரு பெரிய தப்பில் கொண்டு போய் விடுறது. அதனால ஆதார கல்வியை கற்றுக்கொள்ள வேணும்னு சொன்னேனே, அதுக்கு இது ஒரு காரணம் அப்படின்னு சொன்னேன். இன்னொரு காரணம் சொல்கிறேன். வங்காளத்தில் மாகாணத்தில், யூபி மாகாணத்தில், அப்புறம் பழைய கீழ் பஞ்சாப் மேல் பஞ்சாப் ரெண்டு சேர்ந்து ஒன்றா இருந்த பஞ்சாப் மாகாணத்தில், மத்திய பிரதேசத்தில், இதெல்லாம் நம்ம மெட்ராஸ் சென்னை மாகாணத்தில், அதாவது ஆந்திரா பிரியறதுக்கு முந்தைய இருந்த மணி சென்னை மாகாணத்தில் எல்லாத்துலேயுமே ஒரு இந்த சம்ஸ்கிருத பள்ளிக்கூடங்களுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் ஒருத்தரை சர்க்காரில் நியமிச்சிருக்கா. ஒரு சம்ஸ்கிருத இன்ஸ்பெக்டர் ஒருத்தரை ஏற்படுத்தியிருந்தா. இப்போ சமீபத்தில் போன வருஷம் வரைக்கும் மெட்ராஸ் ஸ்டேட்ல இருந்தது. இங்கே மலையாளம், கேரளம், ஆந்திர தேசம், தமிழ் தேசம் 3 தேசமும் சேர்ந்து 140 பள்ளிக்கூடம் இருந்தது சம்ஸ்கிருத பள்ளிக்கூடம். இந்த 3 ஸ்டேட்டும் சேர்த்து இப்போ 3 ஸ்டேட்டாக பிரிஞ்சுக்க எவ்வளவு சேர்ந்து இந்த வங்காளத்துலேயும் யூபியிலையும் அந்த ஒவ்வொன்றிலையும் 1500 குறையாமல் இருந்தது. ஒவ்வொன்றில் 2000 கூட இருந்தது. இது 3 சேர்ந்து தானே எவ்வளோ பெரிய ஸ்டேட்டோ எவ்வளோ பெரிய இதுக்காலும் பெருசுன்னு சொல்கிறது கூட இல்லை இப்போ அந்த ஸ்டேட்டுகளெல்லாம் கூட. அதனால் அதில் இதுக்கு 10 மடங்கு இருந்தது அங்கே, இதில் ரொம்ப குறைச்சலாக இருந்தது. அப்புறம் நான் அப்படியே கிராமம் கிராமமாக வடக்கெல்லாம் போயிட்டு இருக்கிற காலத்தில் இது என்னத்தினால இவ்வளவு சம்ஸ்கிருத பள்ளிக்கூடம் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது, இங்கே தென்னாட்டில் 140 தானே, இது 3 சேர்ந்து இப்போ தமிழ் தேசத்தில் தான் வந்து அவ்வளோ ஒரு கால சத்தை இல்லையோன்னு நினச்சாலும் இப்போ மலையாளத்தில் ஆந்திரத்தில் அதுலலாம் சம்ஸ்கிருதத்தில் ஒன்றும் சத்தை குறவில்லை. மலையாளத்தில் இன்னும் இந்தியாவுக்குள்ளே ரொம்ப ஜாஸ்தி மலையாளத்தில் சத்தை சம்ஸ்கிருதத்தில், அதுவும் சேர்ந்து 140 பள்ளிக்கூடம் தான் இருந்ததுன்னா அதனால் இப்போ சத்த குறைவுங்கிற ஒரு காரணம் மாத்திரம் சொல்ல முடியாது இந்த 3 ஸ்டேட்லையும் சேர்ந்து. அதனால் என்னத்தினால இங்கே குறைவாக இருக்குதுன்னு இப்படியே யோசித்தேன். அப்படி யோசிச்சு இப்படி போகிற காலத்தில் இங்கே எதனால இவ்வளோ ஒவ்வொரு இடத்துலையும் நான் போகிற ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு சம்ஸ்கிருத பள்ளிக்கூடம் அநேகமாக இருக்குது. 4 கிராமத்துக்கு ஒரு இடத்துலையாவது இருக்குது, 2000 பள்ளிக்கூடம் இருக்குது அங்கே ஒவ்வொன்றையும். 2000 தெரியுமில்ல, 1100 1100 2000 ஆமாம் இப்படி தான். அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் 1000க்கு மேலே 2000க்குள்ளே இருக்குது, ஒவ்வொரு மாகாணத்துலையும் இருக்குது அப்படின்னு கணக்கெடுத்தேன். இது என்னத்தினாலேன்னு கேட்டேன். இங்கே என்ன இதுக்கு இங்கே பாடசாலைக்கு முதல்ல வச்சு எவ்வளோ வச்சிருக்காலோ அந்த மாதிரி ஒரு பாடசாலை கூட கிடையாது. இங்கே பெரிய கட்டடம் கட்டி அதுக்கு நிலம் வச்சு அதுக்கு மணியாரம் வச்சு அதுக்கு சமயக்காரம் வச்சு அவ்வளோ தயார் பண்ணியிருக்காங்க. இங்கே வேத பாடசாலைக்கும் அநேக மாச சாஸ்திர பாடசாலைகளுக்கும் இந்த மாதிரி தயார் பண்ணியிருக்காங்க. இது ஒன்று கூட கிடையாது. அந்த மாதிரி வடக்க அநேகமாக ஒரு பாடசாலை கூட கிடையாது. சமயக்காரம் அதுக்கு மணியாரம் இந்த மாதிரி ஏற்பாடாக ஒரு பள்ளிக்கூடம் கூட கிடையாதுங்க. எனத்தினால இவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குன்னு அவளை கேட்டேன். அவளுக்கு செலவே இல்லை, இவ்வளவு செலவு கூட ஒருத்தரும் இல்லையா, அவளுக்கு செலவே கிடையாதுங்க. பையனுக்கு வந்து எப்படி நடத்துறீங்க, இதுக்கு யார் பணம் கொடுக்குறாங்க இந்த 2000 பாடசாலைக்கு உங்களுக்கு அப்படின்னு. இங்கே 140 பாடசாலைக்கு இவ்வளோ வச்சு கூட 140 பாடசாலை குறைச்சலா இருக்கேன் இங்கே அப்படின்லாம் கணக்கு கேட்டேன். எங்களுக்கு என்ன செலவு, இப்போ சம்ஸ்கிருத பாடசாலைக்கு செலவு என்ன அப்படின்னு சொன்னா, யாரான ஒரு சாஸ்திரத்தர் ஒரு ஊரில் சாஸ்திரத்தர் சம்ஸ்கிருதம் தெரிஞ்சவர் இருந்தாருன்னா அவர்கிட்ட ஒரு 10 பையன்கள் 20 பையன்களை தயார் பண்ணி விடுறாரு. அந்த பையனுக்கு ஆகாரம் அந்த ஊர் ஒரு மார்வாடி கடை வச்சிருக்கான், மார்வாடியோ பனியாவோ கடை வச்சிருக்கான், குஜராத்தியோ வேணா கடை வச்சிருக்கான் தான். அவன் வந்து ஒரு பையனுக்கு நீ ஒரு நாளைக்கு வேண்டிய ஆட்டா மாவை கொடுத்துருங்கிறான். அந்த ஆட்டா மாவை அவனுக்கு கொடுத்துட்டுருக்கான். ஆட்டான்னா இதுக்கு கோதுமை மாவுக்கு பேர், கோதுமை வாங்கின்றான். அந்த கோதுமை மாவை 4 ராட்டி எருமுட்டை எருமுட்டை அதில் சேர்த்து வச்சு நெருப்பு வச்சு அதை அத்தனை உண்டையாக உருட்டி வச்சுடுறான். அதை போட்ட உடனே அது அப்படியே நல்லா வெந்து போயிடுறது அந்த மாவு. உடனே அத்தனை சாப்பிட்றான், ஒரு தண்ணி குடிச்சிடுறான். அதுதான் செலவு. அதனால இதுக்கு மணியார வேண்டியதில்லை, சமயக்கார வேண்டியதில்லை, அஞ்சரைப்பட்டி வேண்டியதில்லை. இதுக்கு இவர்கள் பண்றது பெரிய பணக்காரனா இருந்தாலும் இப்படிதான் சாப்பிட்றான். இல்லை வேணா கொஞ்சம் தவா இருந்தானா, கொஞ்சம் அடுப்பு தவா கூட இருந்தானா கொஞ்சம் ரொட்டியாக போட்டுக்கிறான். கொஞ்சம் கொஞ்சம் சக்தி இருந்தானா வெண்ணெய் போட்டு சேர்த்துக்கிறான் மக்கன்னுட்டு. இன்னும் கொஞ்சம் இருந்தானா கொஞ்சம் தால் கொஞ்சம் பருப்பு ஒன்று தொட்டுக்கிறது வச்சுக்கிறான். இதான் அவன் சாப்பிட்றது. அஞ்சரை பெட்டி வேண்டிய அவசியமே இல்லை, எப்படி சமையல் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி அவன் இருக்கிறதுனால சின்ன பையன்கள் 10 வயசு 11 வயசு பையன்கள் கொண்டு அவன் ரொட்டி அவன் சேர்த்துருவான். கொஞ்சம் நேரம் ஒரு தவா வச்சுக்கோ, இல்லை அதுவும் இல்லைன்னா உருட்டி போட்டுருவான். வெறும் 4 ராட்டி வச்சுட்டு அதில் உருட்டி போட்டுருவான், அது நல்லா வெந்து போயிடும். அந்த இது அப்படியே அந்த மாவு உண்டு அவன் சாப்பிட்ருவான், தீர்த்தம் சாப்பிடுவான். அப்படியே இந்த பழக்கத்தினால அவன் ஒன்றும் நம்ம காட்டில் ஒன்றும் சக்தி பரவாயில்ல, நமக்கு தான் இந்த இவ்வளோ அஞ்சரை பெட்டி வச்சுட்டு சிரமப்படுற தான் இவ்வளோ சிரமமாக இருக்கு. அதனால சாப்பிட்றதுன்னா என்னடா பண்ணுறதுன்னு பெரிய பூதமாக வந்து நிற்கிறது நமக்கு. சமையல் ஆகணும், எங்கே சாப்பிட்றது என்ன பண்ணுறது அப்படி இது ஒரு பெரிய பூதமாக இருக்கு நமக்கு. இதனால இது இந்த ஒரு சின்ன சமாச்சாரம் நமக்கு தெரியாதனால எப்படி சாப்பிட்றது, நாம எப்படி சமைப்படுறது, எங்கே போகிறது, ஹோட்டலுக்கு போகிறதா, தெரிஞ்ச வாழத்துக்கு போகிறதா, அங்கே இருந்து ஹோட்டல் நிறைய ஆயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஹாஸ்டலில் சேர்றதா, இதுக்கு எத்தனை ரூபா செலவழிக்கிறது அப்படின்னு என்னென்னமோ பண்ணிட்டு அனாச்சாரங்கள்லாம் சேர்த்து வச்சுட்டு நமக்கு இப்படி உடம்புக்கு வந்துட்டு நமக்கு மனசுக்கு இஷ்டம் இல்லாத சாப்பாடு சாப்பிட்டுண்டு ஆச்சாரத்துக்கும் கெடுதல், உடம்புக்கும் கெடுதல், இப்படிதான் பண்ணிட்டு கஷ்டப்படுறோம் இந்த ஆகார கல்வி நமக்கு இல்லாதனால. அதனால இப்போ ஆகார கல்வி பண்ணுறது என்ன என்னுடைய உத்தேசம், அதான் கவர்மெண்ட்டை பண்ணியிருக்கிற உத்தேசம் என்னன்னு கேட்டால் எல்லாரையும் சேர்ந்தாப்புல சாப்பிட்றதுங்கிறது அப்படி பண்ணியிருக்கா. வடக்கு ஆகார கல்வி வச்சுருக்கிறது என்னன்னு கேட்டால் இன்னொருத்தன் சமையல் பண்ணுறது தான் தொடப்படாதுன்னு வச்சுருக்காங்க இந்த பையெல்லாம். அவன் அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் அவன் வந்து எங்கேயாவது தான் சமையல் பண்ணுறான் தான் ஜாதியை, வேறு மேல் ஜாதியை பண்ணுறது நான் சாப்பிட்றது, கீழ் ஜாதி பண்ணுறது இந்த சமாச்சாரமே கிடையாது. அவன் எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி அவன் பண்ணது தான் அவன் சாப்பிடுவானே தவிர, ரொம்ப வசந்த பிராமணன் நான் நினைச்சேன் வேணான்னு போயிருந்தான்னா அவன் வீட்டில் பத்து தேய்க்கிற பாத்திரம் தேய்க்கிற மனுஷா கூட உடனே இந்த சாதத்தை சாப்பிடுன்னு நான் தொட மாட்டேன் அப்படின்னு அது கீழே போட்டு அவ தனியாக போய் சமைச்சு வர தவிர, ஒவ்வொருத்தருக்கும் புருஷனோ பொம்மநாட்டியோ ஆளாக இருந்தாலும் ஒருத்தர் ஏழை பணக்காரா பணக்கார விட்டு சொத்தை ஏழை சாப்பிட்றது அப்படின்னு மேல் ஜாதி கீழ் ஜாதி சாப்பிட்றது இந்த வித்தியாசமே அங்கே கிடையவே கிடையாது. அதனால எல்லாருக்கும் ஆச்சாரம் இருக்கணும், சர்வ ஜனங்களுக்கும் ஆச்சாரம்னா முதல் சமாச்சாரம் என்னட்டா தான் கையால் சமையல் பண்ணதை தான் சாப்பிடணும் அப்படிங்கிறத முதல் பேசிக் ஆச்சாரம். தன் கையால் சமையல் பண்ணதை தான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அது இல்லாம இப்போ எல்லாரும் எல்லார் கையால சமைச்சதை எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு வச்சோம்னா அப்போ எல்லாரும் சாப்பிட்றத எல்லாரும் சாப்பிடணும்னா எல்லாருடைய ஆகாரம் எல்லாரும் சாப்பிடணும்னு ஆயிடும். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த வெஜிடேரியன்ஸும் மரக்கறி இருக்கறி சாப்பிட்றதுன்னு இருந்தேன் அது அப்படியே அடியோடு போயிடும். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே இப்போ மரக்கறி சாப்பிட்றோம், மரக்கறி சாப்பிடாதவனும் சேர்ந்தாலும் சாப்பிட்டு சாப்பிட்டு இப்படியே பழக்கம் ஆகிட்டு தானே 2 தலைமுறை ஆகிட்டு தானே பப்ளிக்கில் சாப்பிட்றான், அப்புறம் வீட்டில் போய் சாப்பிட்றான், அப்புறம் வீட்டில் சமையல் பண்ணுறான், இப்படி 2 தலைமுறை ஆகிட்டு தானே இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏதோ வந்து பிராணி ஹிம்சை இல்லாமல் ஒரு ஆகாரம்னு எத்தனையோ தலைமுறை சுத்தமாக பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் அடியோடு போயிடும். அவள் வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான பரிசுத்தி ஆகாரம் எல்லாம் வச்சுட்டு இருக்கேன். அந்த பரிசுத்த ஆச்சாரங்கள்லாம் கெட்டு போயிடும் நமக்கு ஆகாரம் பண்ணிக்குது. அதான் வடதேசத்தில் அவ வந்து இவ்வளவு வித்யாபியாசமும் சாஸ்திரமும் விருத்தி அடையிறதுக்கும் காரணம் இந்த மூலாதாரம் ஒன்றும். இப்போ நம்ம தேசத்துல இவ்வளவு தூரம் ஆகாரங்கிறது மாம்சம் இல்லாமல் ஒரு ஆகாரம் இவ்வளவு தூரம் ஜாஸ்தியாக வளர்ந்தது வேற ஒரு நாட்டிலையும் கிடையவே கிடையாது. இப்போ அநேக ஜாதிகள் இருக்கா நம்ம நாட்டில் மாம்சம் ஆகாரம். இன்னும் இந்த இதில் போனோம்னா குஜராத்து, கட்சு, ராஜஸ்தான், இப்போ மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் போனோம்னா, வங்காளம் பஞ்சாப் அங்கெல்லாம் போனால் மாம்சம் அதிகம் உண்டு. இதில் மத்தியில் இருக்க முடியாத ஒரு 4 ஸ்டேட்டு பார்த்தோம்னா 100க்கு 80 பேர் வந்து மாம்சம் சாப்பிடாதான் அந்த தேசத்தில் மத்தியில் இருந்துன்னு இருக்கா. இந்த மத்திய பிரதேசத்தில், மத்திய பிரதேசம், இந்த கட்சி, குஜராத்து, இந்த பனியானியா இந்த குஜராத்திக்காரெல்லாம் கொஞ்சம் கூட மாம்சங்கிறது கல்கண்டில் கூட வெள்ளை கல்கண்டா இருந்தானா அதுக்கு போன் போடுறா சுத்திப்படுத்துறதுக்காக தான் இந்த ஷேப்பு கல்கண்டா வர வைக்கிறது. இந்த வெள்ளை கல்கண்டு வெள்ளை சர்க்கரைன்னா தூக்கி எறிஞ்சுடுவா. அவ்வளவு நியமமா இந்த பிராணி ஹிம்சைங்கிறது கூடவே கூடாதுன்னுட்டு இங்கே தோல் வேலு போட்டுன்னு வந்தா கூட அந்த கோவில் தெருவிலேயே விட மாட்டா, அந்த கோவிலுடைய சந்நிதி தெருவிலேயே விடுறதில்ல. அவ்வளவு பிராணி ஹிம்சை கூடாதுன்னுட்டு அப்படி வச்சுட்டு இருக்கேன். இவ்வளவுக்கும் கெட்டு போயிடும். நாம் கண்டபடி ஆகாரத்துக்காக அங்கே போய் சாப்பிட்றது, இங்கே போய் சாப்பிட்றது, ஆகாரத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு சாப்பிட்டா எங்கெங்கே எந்தெந்த ஆகாரம் சாப்பிட்றது கிடைக்கிறதோ அதெல்லாம் சாப்பிட்றதுன்னு இப்படியே பழக்கம் வந்துட்டு தானே. ஆனால் நமக்கு இப்போ கிராமங்கள்லையோ சொந்த ஊர்லையோ இன்னும் ஜீவனம் கிடைக்கிறதுக்கு இல்லை. பூலோகம் முழுக்க சுத்த வேண்டியிருக்கு இப்போ ஜீவனத்துக்கு. நமக்கு பட்சிகளாட்டம் எங்கே வச்சுனாலும் இப்போ ஆகாரம் ஜீவனம் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. அப்படி லோகம் முழுக்க சுத்த வேண்டியிருக்கு. அங்கங்கே போகிறப்போ நமக்கு நம்ம சொந்த ஆகாரம் நமக்கு இருந்து ஒரு சுத்தமான ஆகாரம் நமக்கு எப்படி தலைமுறையில் ஏற்பட்டிருக்கோ அந்த ஆகாரத்தை நம்ம வச்சுக்கணுமானா இப்படியே அங்கங்கே கலந்து கலந்து போகிறதுக்கு பண்ணோமானா இது இப்படியே வெறும் சொல்லிக்க வேண்டியதான். நம்ம நான் சுத்தமாக தான் இருந்தேன் சுத்தமாக இருந்தேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியதை தவிர அப்படி ஆனாலும் 1000த்துல ஒருத்தர் இருக்கலாம் இல்லைன்னு சொல்றது இல்லை. 1000த்துல ஒருத்தர் இருக்கா நான் இருக்கேன்னு சொன்னா 999 பேர் வீணா போக முடியாது வந்துடும். அதுலேருந்து இன்னும் ஜீவன் எங்கேயோ மிலிட்ரியில அங்கே எங்கே எங்கெங்கேயோ போக வேண்டியிருக்கு, ஏரோப்ளேன்ல இதெல்லாம் அதெல்லாம் அவார்டு நிர்பந்தங்கள்லாம் வேற இருக்கு. இப்படியே போனால் நம்ம இப்போ இவ்வளோ மரக்கறி சாப்பிட்றதுதான், பாக்கி பிராணிகளை ஹிம்சை பண்ணி சாப்பிட்றது இல்லைன்னு இத்தனை தலைமுறையா எத்தனையோ ஒரு ஒரு 10 கோடி ஜனங்களாவது இந்தியாவில் அந்த மாதிரி பரம்பரையாக இருந்துட்டு இருக்கேன். அது அடியோடு கெட்டு போயிடும் இன்னும் 2-3 தலைமுறையில. முதல்ல நமக்கு ஆகாரம் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தெரிஞ்ச நமக்கு தெரியாமலும் வந்து அந்த நம்முடைய கையால் பண்ணதான் நான் சாப்பிட்றதுங்கிற நியமம் வச்சுக்காத போனா இப்போ இந்த ஒரு 10 கோடி ஜனங்கள் பாக்கி உலகத்துல எங்கேயும் கிடையாது. பௌத்த மதம் இருக்கிற தேசத்துல கூட ஒரு 10 பேர் கூட இருக்க மாட்டா மாம்சம் சாப்பிடாம. இங்க 10 கோடி ஜனங்கள் இன்னும் இருக்கு. இவ்வளவு விட்டு போய் அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு போறது, இல்லை மிலிட்ரிக்கு போறது, சிமிக்கு போறதுன்னு இப்படி இருந்து கூட இன்னொரு 10 கோடி ஜனங்கள் இருக்கும். இப்போ நம்ம இந்தியாவில் இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி மாம்சாகாரம் பண்ணாமல் இருக்கணுங்கிறது கொள்கையா இப்போ ரொம்ப லோகம் முழுக்க ஒவ்வொரு தேசத்துலையும் 10 பேர் 20 பேர் கஷ்டப்பட்டு அதை பலப்படணும்னு ஆசைப்பட்டு இருக்கா. நாம் இருக்கிறத நஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். இப்போ நமக்கு வந்த பரம்பரையான தர்மத்தை நஷ்டப்படுத்திட்டு இருக்கோம். இது நமக்கு நிற்கணுமானா எனக்கு முக்கியமான உத்தேசம் இந்த மாதிரி பேசிக் ட்ரைனிங் வேணும். பேசிக் ட்ரைனிங்னா எல்லாரும் எல்லாரும் கலந்து சாப்பிட்றதுக்காக ஏற்பட பேசிக் ட்ரைனிங் தான் சொல்லி. இப்போ அவள் வந்து தான் தான் சமையல் பண்ணுறது தெரிஞ்சுட்டு தன் கையால் சமைச்சதை தான் சாப்பிட்றதுன்னு குழந்தையிலேருந்தே பழக்கிட்டு வந்துட்டாலும் இப்போ இந்த சிரமமே இல்லை. ஏதோ நமக்கு ஜீவனம் கண்ட இடத்துல அநேக இடங்களில் போக வேண்டியிருக்கு. இப்போ அநேக இடங்களில் போனாலும் அவனவன் அவன் கையால் சாப்பிட்றதுன்னுட்டு ரொம்ப சின்ன பையன் முதற்கொண்டு இன்னொரு உதாரணம் என்ன, ஒரு ஒரு மாவை வச்சுட்டு இத்தனை தீர்த்தம் கோதுமை நல்லா வெந்து போயிட்டு தானே அதை வச்சுக்கிறான், அத்தனை தீர்த்தத்தை சாப்பிட்றான். அது ரொம்ப சௌகரியமா இருக்கு. அது இருந்தா இல்லாம இப்போ நமக்கு ஒரு 10 கோடி ஜனங்கள் இந்தியாவில் இருக்கு, பூலோகத்தில் எங்கேயுமே இல்லை பிராணி ஹிம்சை பண்ணாமல் இருக்க முடியாத ஜனங்கள்னு ஒரு பெரிய ஒரு லாபம் இருக்கு நம்ம தேசத்துக்கு. லோகத்துக்கே ஒரு பெரிய லாபம், நம்ம தேசத்துக்கு மாத்திரம் இல்லை லோகத்துக்கே ஒரு பெரிய லாபம். அந்த லாபம் ரொம்ப நஷ்டமா போயிடும். இப்போ நமக்கு சமையல் பண்ண தெரியல, எல்லா இடத்துலையும் சாப்பிட்றதுன்னுட்டு அந்த மாதிரி அப்படி சாப்பிட்டுருக்கோம். இப்போ சாப்பிட தெரியாம கண்ட இடத்துக்கு போக வேண்டியிருக்கு, கண்ட ஜீவனங்கள் பண்ண வேண்டியிருக்கு, அதில் ரயிலில் இல்லை போக வேண்டியிருக்கு, இன்னும் அநேக இடங்கள்ல ஏரோப்ளேன் போக வேண்டியிருக்கு, ரயிலில் போக வேண்டியிருக்கு, ஏரோப்ளேன் ஜீவனம் பண்ண வேண்டியிருக்கு, மிலிட்ரி ஜீவனம் பண்ண வேண்டியிருக்கு, அநேக சிரமங்கள் நமக்கு ஏற்பட்டதுனால எல்லாரும் ஒரு சின்ன சமாச்சாரம் ரொம்ப லேசாக ஏதாவது ஒன்றும் இல்லைன்னா ஒரு பொங்கலாவது பண்ணிக்கிறது, இல்லை வேணா ஒரு சின்ன ஒரு ரொட்டியாவது பண்ணிக்கிறது. அதை காட்டிலும் லேசு நான் சொன்னது. இப்போ அவன் பண்ணுறதுக்கு வடக்குத்தியான் பயிராகி யாத்திரை யாத்திரை போகிறவங்களாம் வெறும் ஒரு மாவு உண்டே போட்டுருவான், அந்த தனதை அந்த மூட்டை கொண்டு சொல்லி சொல்லி கொண்டு வந்து அது கொஞ்ச நாளைக்கு போட்டால் நல்லா வெந்து போயிடும், தீர்த்து சாப்பிட்ருவோம். பழக்கம் தான் காரணம். அதுக்கு இவ்வளோ சாப்பிட்டா நமக்கு வியாதி வந்து நிறையா இருக்கு. அதனால அப்படி அதனால உடம்புக்கு வந்துடும் உடம்பு வந்துருக்கோன்ட்டு அதெல்லாம் கவனிக்க வேண்டியதில்லை. பழக்கம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அதனால எல்லாரும் பேசிக் எஜுகேஷனுங்கிறதுல அந்த அவன் சமையல் பண்ணுற தான் தான் சமையல் பண்ண தெரியுங்கிறது அந்த காரியத்தை எல்லாரும் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு முதல்ல சொல்லணும் எல்லாருக்குன்ட்டு நினச்சிட்டே இருக்கேன். சன்னியாசி மாத்திரம் தான் சமையல் பண்ணக்கூடாது. யாராலும் சமையல் பண்ணதுமா அது வாங்கி பிச்சை வாங்கி அவன் சாப்பிட வேண்டியதுன்னு பிச்சைன்னு அதுக்கு பேர். அதுக்கு அதுலேருந்து யாராவது அடுப்பு மூட்டக்கூடாதுன்னு பேர். அக்னி கிடையாது சன்னியாசிக்கு, காரியம் கிடையாது, அக்னி கிடையாதுன்னு பேர். சசன்யாசி யோகிச்ச நான் நிரக்கிரகி நச்ச அக்ரியான்னு கீதையில் ஒரு ஸ்லோகம் இருக்குது. அதனால் என்ன நெருப்பு இல்லாதவன் காரியம் இல்லாதவன் மாத்திரம் சன்னியாசி இல்லை, மனசுல இருக்க முடியாது எல்லாம் விட்டவன் சன்னியாசி. அதாவது வாஸ்தவம் சன்னியாச ஆசிரமங்கிறதுக்கு நெருப்பு கிட்ட போகக்கூடாதுன்னு அர்த்தம். அவன் தானாக போய் ஒரு காரியம் ஒரு காப்பி போட்டுக்கிறதோ ஒரு வெந்நீர் போட்டுக்கிறதோ இதெல்லாம் அவனா ஒன்றும் பண்ணிக்க கூடாது. யாராவது பண்ணி கொடுத்தா வாங்கிக்கணும். அவன் இன்னொருத்தன் சமையலுக்காக சமைச்சத்துல இவன் வாங்கி சாப்பிட வேண்டியதுன்ட்டு அப்படின்னு நியமம். பிரம்மச்சாரிக்கு சமையல் பண்ணலாம், ஆனால் யாருக்கான சிசுவைக்காக நெருப்பு இருப்பு பண்ணி பண்ணலாம், பிரம்மச்சாரியா இருக்கணும். ஆனால் பிச்சை தான் வாங்கணும். சன்னியாசி இன்னொருத்தன் தனக்காக சமையல் பண்ணதுல தான் இவன் பிச்சை வாங்கி. நம பார்வதி பதையே.
Jaya Jaya Shankara Hara Hara Shankara. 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 Jaya Jaya Shankara Hara Hara Shankara.